சித்தர்காட்டில் மிகவும் பழமை வாய்ந்த திரிபுர சுந்தரி உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் சம்பந்தர் சுவாமி திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழாவின் போது ஒலிபெருக்கியை நிறுத்திய அறநிலைத்துறை அதிகாரிகளை கண்டித்து சம்பந்தர் உழவாரப்பணி மன்றத்தினர் சார்பாக அறநிலைத்துறை அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சித்தர்காட்டில் மிகவும் பழமை வாய்ந்த திரிபுர சுந்தரி உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் சம்பந்தர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினம்தோறும் திருமுறைப்பால் பெருவிழா, திருவாசக முற்றோதுதல், திருக்கல்யாணம் உற்சவம், திருமுறை வீதி உலா, திருவிளக்கு பூஜை உள்ளிட்டவை நடைபெற்று வந்தது. நேற்று செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி விழா அன்று கோவிலில் ஒலிபெருக்கியின் சத்தம் அதிகமாக இருப்பதாக கூறி அறநிலைத்துறை அதிகாரி கோவிலுக்குள்ளே வந்து ஒலிபெருக்கியை நிறுத்தியுள்ளார். பின்னர் அவர் கோவிலுக்கு எதற்கு சாமி கும்பிட வருகிறீர்கள் என சொன்னதாக கூறப்படுகிறது. இதற்கு இதனை கண்டித்து பொதுமக்கள் கோவில் வளாகத்தில் கடந்த பத்து ஆண்டுகளாக அமைந்துள்ள அறநிலைத்துறை அலுவலகம் முன்பு ஒலிபெருக்கியை நிறுத்திய அதிகாரிகளை கண்டித்து சம்பந்தர் உழவாரப்பணி மன்றத்தினர் சார்பாக காத்திருப்பு போராட்டத்தில்.